Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப சூப்பரான அண்ட் ஸ்பைசியான சைட் டிஷ் ரெசிபி. இதை அப்படியே தட்டில் போட்டு சுட சுட சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு டிஷ்ஷுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு ட்ரை மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வெந்தயம் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், கடுகு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், கொரியாண்டர் சீட்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், காஷ்மீரி சில்லி ஆறு எடுத்திருக்கேன், ட்ரை ரெட் சில்லி ரெண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க, நல்லா வாசனை வர வரைக்கும். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஆறின பிறகு பவுடராக பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் அஞ்சு potato க்யூபாக ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க அந்த எண்ணெயில். இதில் ரெண்டு டீஸ்பூன் சால்ட் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது எல்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பொட்டேட்டோஸ் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதில் மூணு க்ரீன் சில்லி சாப் பண்ணி போட்டிருக்கேன், நாலு கார்லிக்கு சாப் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபோர் மினிட்ஸு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஆனியன் சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்ட பிறகு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியம் டு லோ ஹீட்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு கால் டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். ஊற்றிட்டு மறுபடியும் இதை எல்லாத்தையும் இந்த எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு லோ ஹீட்டில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து இந்த பொட்டேட்டோஸில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இது ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான potatofry ரெடி ஆயிருச்சு. இது கர்ட் ரைஸ், ரசம் ரைஸ், எல்லா ரைஸ்க்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.